புனித ஜான் கிறிசோஸ்டமின் நல்லிணக்க ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் கடவுளே, உமது பயனற்ற தகுதியற்ற பாவியான அடியானாகிய நான் என் இளமை முதல் இன்று வரை செய்த எல்லா குற்றங்களையும் மீறுதல்களையும் பொறுத்தருளும், அழித்துவிடும், சுத்தப்படுத்தும், மன்னியும். அறிந்தோ அறியாமலோ, சொல்லாலோ செயலாலோ, எண்ணத்தாலோ கற்பனையாலோ, பழக்கத்தாலோ என் ஒவ்வொரு உணர்வாலோ செய்த பாவங்களை மன்னியும். விதையின்றி பிறந்த முற்றிலும் மாசற்ற என்றும் கன்னியான மரியாளின் பரிந்துரையால் என் ஒரே உறுதியான நம்பிக்கையும் பாதுகாப்பும் இரட்சிப்புமான அன்னையின் மூலமாக உமது தூய அழியாத உயிர்தரும் அஞ்சத்தக்க மர்மத்தை தண்டனையின்றி பெற என்னை தகுதியாக்கும். என் பாவங்களின் மன்னிப்புக்காகவும் நித்திய வாழ்வுக்காகவும் என் ஆன்மாவின் பரிசுத்தமாக்கல், ஒளியூட்டல், வலிமை, குணமளித்தல், ஆரோக்கியத்திற்காகவும் என் உடலின் சுகத்திற்காகவும் இதனை தாரும். என் தீய எண்ணங்கள், பொல்லாத திட்டங்கள், தவறான கருத்துகள், இருளின் ஆவிகளால் வரும் இரவு கனவுகள் ஆகியவற்றை முற்றிலுமாக அழித்து நீக்கிவிடும்படி அருள் புரியும். ஆட்சியும் வல்லமையும் கனமும் ஆராதனையும் பிதா மற்றும் பரிசுத்த ஆவியுடன் உமக்கே உரியது. இப்போதும் எப்போதும் என்றென்றும். ஆமென்.